ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ட்ரம்ப் அமெரிக்காவிலேருந்து இந்தியர்களை வெளியேற்றாரு. அப்படி வெளியேற்றதுனால அமெரிக்காவில் என்ன விதமான விளைவுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அமெரிக்காவில் வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய வீடுகளில் தங்கியிருக்கிறவங்க அவங்க வீட்டை வந்து காலி பண்ணுவாங்க. அதனால் அந்த வீடுகள் வந்து வாடகை வ வசூல் போன்றவை பாதிக்கப்படும். அப்புறம் அங்கே உள்ள கடைகளில் பொருட்கள் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே வந்து உடனே நிறு குறையும். அதனாலையும் வந்து பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படும். அப்புறம் நிறைய வீடுகள் க இஎம்ஐயில் வண்டி வா வண்டிகள் வாகனங்கள் வாங்கியிருப்பாங்க. அதுவும் வந்து இப்போ கட்ட மாட்டாங்க, ரிட்டர்ன் பண்ணுவாங்க. இதனால் அமெரிக்காவுக்கு தான் லாஸாக ஒழிய இந்தியாவுக்கு லாஸ் கிடையாது. அவங்க அதை அங்கேருந்து வெளியேற்றதுனால அதுங்க பொருட்செலவும் அவங்களுக்கு அதிகம். ஈஸியாக தாய்நாடு திரும்பிடுவாங்க கஷ்டப்பட்டு போய். Thanks for Trump.